அதிகாரம் தான் நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வாதிகார மனப்பான்மைக்கு போனதனுடைய விளைவு அந்த போராட்டத்தை ஒடுக்க முற்பட்டாங்க. அது வன்முறைக்கு போய் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வரைக்கும் செத்ததுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, அந்த முப்பது பர்சன்ட் ஒதுக்கீடு கொடுத்து அந்த உத்தரவு திரும்ப பெற்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நீங்க வெளியேறுங்க ஆட்சியை விட்டு அப்படின்ட்டாங்க. அன்னைக்கு srilanka வில் நடந்தது, அதுக்கு முன்னாடி eqypt நடந்தது, இன்னைக்கு வங்கதேசத்துல நடக்குது. இது எப்படி போகும் அப்படின்றத பொறுத்து இவங்க யோசிக்கணும். நீங்க அதை பெருசாக்கிட்டு இதுல வெளிநாட்டு சக்திகளும் இதுல தூண்டுதல் இருக்கலாம்னா இருக்கலாம், இல்லாம உலகத்துல இருக்கவே முடியாது. ஆனா அதுதான் பிரதான காரணமாகவும் இருக்க முடியாது. உள்ள வந்துட்ட உடனே இவங்க அமைச்சரவை கூட்டம் போடுறாங்க. போட்டுட்டு அவங்கள நாங்கள் ஆதரிக்கிறோம், அவங்களுக்கு பின்னாடி இருப்போம்னு சொல்றாங்க. இப்போ இது என்ன ஆகும், போராடக்கூடிய மக்கள் வங்கதேச மக்களுக்கிடையே ஸோ இவங்களுடைய ஆதரவின் காரணமாக தான் அவங்க அந்த அளவு சர்வாதிகாரமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு அவப்பெயர் வருமா வராதா? இந்தியா செஞ்சிருக்க வேண்டியதை செய்யல, இப்போ செய்யக்கூடாதுதான் செய்யுது. இந்தியாவில் ஏன் அந்த மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னம்னா, Modi க்கு எதிரான எதிர்ப்புக்கும் Modi க்கு எதிரான அது வந்துட்டு ஒரு வாக்கு சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பையும் இந்தியா கூட்டணியினுடைய உருவாக்கம் ஏற்படுத்திருச்சு. அதான் ஜனநாயகத்துல எதிர்கட்சிகளுடைய முக்கியத்துவம்ன்றது இதனாலதான். ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்று இருக்குடா நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்ற ஒரு இடம் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வங்கதேசத்தில் மாணவர் போராட்டம் எழுச்சி, பிரதமர் வந்து விலகி இப்போ வந்து இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க.
பதவி விலகல்
எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதையொட்டி வந்து நிறையா கருத்துக்கள் பகிரப்படுது. முதல்ல என்ன பிரச்சனை அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்னென்ன காரணங்கள், அதை வந்து இந்தியாவுடைய அரசியலை எப்படி பாதிக்கும், அதில் இந்தியாவுடைய பங்களிப்பு என்னவா இருக்குது?
குறிப்பா இதுல இருந்துட்டு நம்ம ஒரு ஒரு விடயத்தை ஆழமா பார்க்கணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் தானே அவர். கடந்த ஜனவரியில தான் தேர்தல் நடந்துச்சு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் ஜனநாயக வழியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தாலும் கூட அவர் எடுத்த ஒரு முடிவு அந்த மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதித்து விட்டது. இப்ப சுதந்திர போராட்டத்திற்காக, வங்கதேச சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய வீரர்களுடைய வம்சாவளிகளுக்கு வந்துட்டு முப்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்றது வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, இன்னைக்கு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு இன்மை ரொம்ப கம்மியா இருக்குது, வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்குது, வேலை வாய்ப்பு இன்மை மிகப்பெரிய அளவில் இருக்கு. கிட்டத்தட்ட மூணு கோடியே மூணே கால் கோடி பேருக்கு வந்துட்டு இளைஞர்கள் வந்துட்டு வேலைக்கு போகக்கூடிய அளவிற்கு தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தும் கூட, கல்வி தகுதி இருந்தும் கூட, பயிற்சி இருந்தும் கூட வேலை இல்லை அப்படின்ற ஒரு நிலையில இவங்க செலக்டிவா வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சதை வந்துட்டு இவங்க தங்களுடைய அவாமி லீக் கட்சியை பலப்படுத்துறதுக்கான ஒரு மறைமுக முயற்சி அப்படின்னு அதை புரிந்து கொள்ளப்பட்டது. ஸோ எனவே எதிர்கட்சிகள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டு ஆட்சிக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டத்தை இறங்கினாங்க. ஆர்ப்பாட்டம் தான் முதல்ல. ஆனால் இதை அவங்க ஒடுக்க முற்பட்டாங்க பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனையே.
அவங்க அதை பேசி இந்த பிரச்சனையை தீர்த்திருந்தாங்க அப்படின்னம்னா ஆட்சிக்கு எந்த ஆபத்து வந்திருக்காது, பதவிக்கும் ஆபத்து வந்திருக்காது. ஆனால் எனக்கு தான் அதிகாரம் இருக்குதே, அதிகாரம் தான் நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வாதிகார மனப்பான்மைக்கு போனதனுடைய விளைவு அந்த போராட்டத்தை ஒடுக்க முற்பட்டாங்க. ஒடுக்க முற்பட்டு அது வன்முறைக்கு போய் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வரைக்கும் செத்ததுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, அந்த முப்பது பர்சன்ட் ஒதுக்கீடு கொடுத்து அந்த உத்தரவு திரும்ப பெற்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நீங்க வெளியேறுங்க ஆட்சியை விட்டு அப்படின்ட்டாங்க.
இல்லை, ஒரு சின்ன குறுக்கிடுங்க ஐயா. இடையில வந்து என்னன்னா நீதிமன்றத்துக்கு போகுது, வழக்கம் போல நீதிமன்றத்துக்கு போகுது.
ஆமா ஆமா போதும் போதும்.
முப்பது விழுக்காடா ஐந்து விழுக்காடா மாற்றி குறைச்சிக்கோங்க அப்படின்னு நீதிமன்றமும் சொல்லுது, அரசும் அதை ஏற்றுக்குது.
ஆமா
அதுக்கு பிறகும் மாணவர் போராட்டம் வருது அப்படிங்கும் போது தான் அங்கே உண்மையான சிக்கல் வருது.
ஆமா அதுல ரெண்டு விடயம் இருக்குது. நீதிமன்றம் சொல்றது அப்படின்றது ஒண்ணு, நீதிமன்றம் முடிவெடுக்கிறதுக்குரிய ஆள்லாம் கிடையாது. எப்போதுமே ஒரு நாட்டுடைய அரசமைப்பின்படி ஒரு அரசனுடைய செயல்பாடு சரியா தவறான்றது பொருத்தி பார்த்து தீர்ப்பளிக்க வேண்டியது மட்டும்தான் அதனுடைய வேலையை தவிர அது ஒரு சஜஷனை கொடுக்கறது, அஞ்சு பர்சன்டாவது இருக்கட்டும்னு சொல்றது இது முதல்ல கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இது மட்டுமே ஒரு சிங்குலர் பிரச்சனை கிடையாது. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்துட்ட உடனே பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது உண்மைதான், வேலைவாய்ப்பு ஓரளவுக்கு பெருகி இருக்கிறது உண்மைதான். ஆனால் இன்னைக்கு வேலையின்மை இருக்குல்ல, ஒன்று. ரெண்டாவது, இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் அப்போவே வந்தாங்க எலெக்ஷன்ல ரொம்ப பெரிய அளவுக்கு ரிக்கிங் நடக்குது அப்படின்னு. ஏன்னா இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்குல்ல, ரிக்கிங் இல்லாத இருக்குமா? உடனே ரிக்கிங் இருந்திருக்குது.
மிஷின்ஸ் இங்கேருந்தும் போயிருக்கு,
ஆமாம், மெஷின் தானா? அங்கேயும் மெஷின் தானா?
அங்கேயும் மிஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்ற.
ஆ ஆ ஓகே. அப்போ மெஷின் போயிருக்குன்னா அப்போ எல்லாம் வித்தை தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த விளையாட்டெல்லாம் பண்ணதில் வந்துட்டு அப்பவும் ஒரு அதிருப்தி இருக்குது. அப்போது நீங்கள் எப்போ மக்களினுடைய ஏகோபித்த தலைவராக இருக்கீங்களோ அப்போ கூட நீங்கள் செய்யக்கூடிய விடயத்தை வந்துட்டு அடக்குமுறையோடையோ அதிகார மமதையோடையோ நீங்கள் செய்யக்கூடாது. ஜனநாயகம் அப்படின்றது மக்கள் வந்துட்டு ஓ வாக்களிச்சு தேர்ந்தெடுத்தாங்க நம்மள, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, மக்களுக்கு நம்ம எந்த விதத்துலையும் வந்துட்டு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற Modi பாணி அரசியல் ஜனநாயக அரசியலே கிடையாது. இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்தில் மாணவர் தலைவர்கள் எல்லாரையும் இழுத்து பேசுறதுக்கு போனாங்க. இது முன்னாடியே செஞ்சிருக்கணும், அடக்குமுறையை ஏவறதுக்கு முன்னாடியே செஞ்சிருக்கணும். அடக்குமுறைக்கு பிறகு அவங்கள கூப்பிட்டு பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் எதுவும் பேச வேணாம், நீங்கள் முதல்ல பதவியை விட்டு போங்க, வேற ஒரு அரசை வச்சு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஸோ இதுதான் பிரச்சனையே. நீங்கள் ஒரு ஜனநாயக அரசுல என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யார் இதில் பாதிக்கப்படுவாங்களோ அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாத போகும்போது அந்த மாதிரி. இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த விவசாயிகள் போராட்டம் நடந்துச்சு. விவசாயிகள் எதுவுமே கேட்கல, ஆனால் அந்த மூணு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஒன்னே கால் வருஷம் போராடினாங்க, எழுநூறு பேர் செத்தாங்க. இங்கே வந்துட்டு அது என்னாச்சு, ஒரு பொல அரசியல் எதிர்ப்பாகி போச்சு. அங்கே அந்த மாதிரி ஒன்று இல்லை அப்படின்றதுனால மக்கள் நேரடியாக களத்தில் குதிச்சாங்க, வன்முறை வெடிச்சது, துப்பாக்கி சூடு நடந்தது, செத்து போனாங்க முந்நூறு பேருக்கு மேலே. இப்போ அந்த நாட்டினுடைய பிரதமரை வெளியில ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு, அவ்வளோதான்.
ஸோ ஆக ஜனநாயக வழியில போறவங்க பாதையும் முக்கியம், எப்படி ஒரு ஒரு விஷயத்தை நிறைவேற்றுறாங்க அப்படின்றது முக்கியம். மக்களினுடைய ஆதரவு இல்லாமல் அவங்க எண்ண ஓட்டத்துக்கு எதிராக போனாங்க அப்படின்னம்னா இப்படிப்பட்ட ஒரு நிலையை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றத இந்தியா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாடம். இந்தியானா யாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஏன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், அதிகாரத்துக்கு வந்துட்டோம், நாங்கள் எதை வேணாலும் செய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இப்போ இருக்கக்கூடிய அரசுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அவங்க யோசிக்கணும். அன்னைக்கு srilanka வில் நடந்தது, அதுக்கு முன்னாடி eqypt நடந்தது, இன்னைக்கு வங்கதேசத்தில் நடக்குது. இது எப்படி போகும் அப்படின்றத பொறுத்து இவங்க யோசிக்கணும்.
இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த போராட்டத்துக்கு பின்னாடி வந்து சதிகள் இருக்குது, அந்நிய சக்திகளோட தூண்டுதல் இருக்குது, சைனா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, America இருக்குது, இந்தியாவே இயக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நேற்று வந்து மக்களவை பாராளுமன்றத்தில் அமைச்சர் jaishankar பேசும்போது கூட வெளிநாடு சக்திகள் இல்லை அப்படின்னு நம்ம மறுத்துட முடியாதுங்கிற மாதிரி ஒரு மறைபொருளில் தான் பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்நிய சக்திகள் மூலமாக ஒரு நாட்டுடைய அதிகாரத்தை அப்படியே தலை குப்புற கவுத்து போட்டுட முடியும் அப்படின்னு மக்கள் சக்தியை அந்த நாட்டு அரசுக்கு எதிராக அந்நிய சக்திகள் திரட்டிட முடியுமா?
அந்நிய சக்திகளினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கணும்னா அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சக்திகளுடைய பின்னணியிலேருந்துட்டு வேலை செய்யும். அது ஐடியா கொடுக்கறது, செய்யறது, எல்லாத்தையுமே அது பண்ணும். இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ அங்கே ஏற்கனவே பிரதமராக இருந்த கலீடா ஜியானுடைய கட்சி பார்த்தீங்க அப்படின்னம்னா அது அந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி, பிஎன்பி பார்ட்டிக்கு வந்துட்டு அதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கலாம், பாகிஸ்தான்லேயும் இருக்கலாம், சீனாக்கிட்டே இருக்கலாம் அந்த சப்போர்ட், அது வேற விஷயம். ஆனால் பிரச்சனையை வந்துட்டு பெருசாக்குனது யாரு? வெளிநாட்டு சக்திகளா? நீங்கள் தானே. நீங்கள் அதை பெருசாக்கிட்டு இதில் வெளிநாட்டு சக்திகளும் ஒரு தூண்டுதல் இருக்கலாம்னா இருக்கலாம், இல்லாமல் உலகத்தில் இருக்கவே முடியாது. ஆனால் அதுதான் பிரதான காரணமாகவும் இருக்க முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை எழுந்திருக்காது. நீங்கள் அப்படி செய்யலையே. மக்களுடைய ஆதரவோடு தான் ஒன்று செய்யணும், மக்களுடைய விருப்பத்திற்கு இணங்கத்தான் ஒன்று செய்யணுமே ஒழிய நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் தடம் போராட்டத்துக்கு பிற பிற்பாடு இதுக்கு யார் யாருனாலும் நீங்கள் காரணம் தெரியுங்கன்னா ஓராயிரம் காரணம் கிடைக்கும். ஆனால் பிரதான காரணம் உங்களோட தானே இருக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ இது ஒரு சர்வாதிகார திமுருடன் செய்யப்பட்ட ஒரு விடயம். எனவே ஆட்சியை விட்டு நீங்கள் ஓட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. அவ்வளோதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷுக்கு வந்து சுதந்திரம் தனியாக நாடு வாங்கி கொடுத்ததே வந்து இந்தியாவுடைய பங்களிப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பங்களாதேஷோடைய அயலுறவு கொள்கைகளாகட்டும் இல்லை பல்வேறு அரசியல் இதில் வந்து இந்தியாவுடைய பங்களிப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையில் அவங்க தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதும் இந்தியாவில் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ் ஹிந்துதானில் தான் வந்து இறங்குறாங்க. வந்து இறங்கின உடனே போய் அஜித் தோவல் பார்த்துட்டு வர்றாரு. ஸோ இதில் இந்திய அரசு நிலைப்பாடு என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குது, என்னவா இருந்தால் சரியாக இருக்கும்?
இல்லை, இப்போ இந்தியாவோட வந்துட்டு ஒரு நல்ல உறவு கொண்டிருந்த ஒரு தலைவர் தான் அவங்க. எல்லா வணிக பிரச்சனை எல்லாமே அந்த டேஸ்டா ரிவர் வாட்டர் ஷேரிங்கில் மட்டும் ஒரு பிரச்சனை இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ரெண்டு நாடுகளுக்கு இடையே நல்ல உறவு தான் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதில் இந்தியா செய்ய தவறிய இடம் எது அப்படின்னா, அங்கே உள்நாட்டில் இந்த புகைச்சல் பெருசாகிட்டு வரும்போது வன்முறைக்கு போவாதீங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு பேசியிருக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு அரசுக்கு, ஒரு அண்டை நாட்டு அரசு ஆலோசனை சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். அதில் எந்த விதமானதும் இல்லை. ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்போதான் இந்த நியூக்ளியர் டீல் எல்லாம் வருது, அதன் மீது பெரிய விவாதம்லாம் நடக்குது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அமெரிக்கன் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க, இந்தோ யூஎஸ் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்டுன்னு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா புஷ், தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் இருக்கிறாங்க. ஒரு ஆறு பெரிய தலைப்புகளில் வந்துட்டு அவங்க அதை பண்ணாங்க. அப்போது இங்கே சத்தீஸ்கரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்தா ரீஜன் சொல்லக்கூடிய இடத்துல அந்த மாவோயிஸ்டுகளுடைய பிரச்சனை இருந்தது, நக்சலைட்டுகளுடைய பிரச்சனை இருந்தது. அவங்களுக்கும் ஆட்சி இருக்கும் போது இவங்க சல்வா ஜூட்டம்னு ஒரு படையை அமைச்சு அதை வச்சு அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினரெல்லாம் கொண்டாங்க. அது ஒரு பெரும் பிரச்சனையாச்சு. அப்போ இங்கே இருந்த ஒரு America வினுடைய தூதர் என்ன பண்ணாரு, மன்மோகன் சிங்கை சந்திச்சு இந்த பிரச்சனையை நீங்க வந்துட்டு இப்படி கையாளுற விதம் தப்பு அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு, அது உங்க நாட்டு மக்கள், அவங்க அவங்களுக்கு எதிராக நீங்க வந்துட்டு ஆயுத பிரயோகம் பண்றதுன்றது தப்பு. நீங்க அதுக்குன்னு ஒரு சிறப்பு படை இப்படி எல்லாம் கோப்ரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சல்வா ஜூடோ இப்படி எல்லாம் போட்டு நீங்க பண்றது தப்பு. அவங்களோட பேசுங்க, இது மனிதாபிமான பிரச்சனை தானே ஒழிய இதை வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் பார்த்துட்டு இதை முடிவெடுக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சொன்னதோட மட்டும் இல்லாத வெளியில வந்துட்டு ப்ரெஸ்ஸுக்கும் சொன்னார். நான் அது தொடர்பாக கட்டுரை எழுதினேன். ஏன் அதை செய்கிறான்? நட்பு நாடு தானே, இது உள்நாட்டு பிரச்சனை தானே. அது இல்லை. இந்த பிரச்சனையில வந்துட்டு America தனது நிலைப்பாட்டை சொல்லலை அப்படின்னம்னா இந்த இந்த பிரச்சனைக்கு பின்னாடி America வும் இருக்குது, America வும் தூண்டு விடுது இந்திய ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு கெட்ட பேர் அவனுக்கு வரும். அப்போ இப்ப பாருங்க, இதுல கெட்ட பேர் வந்துச்சா இந்தியாவுக்கு? நீங்க அதுல நீங்க சொல்லியிருக்கணும், பேசியிருக்கணும், இப்படி போகக்கூடாது, நீங்க போற பாதை தவறானது அப்படின்றத ஒரு பிரதமர் வந்துட்டு இன்னொரு நாட்டுடைய பிரதமருக்கு தாராளமா சொல்லலாம். நான் ஏன் சொல்றேன்னா, உங்க நாட்டுக்குள்ளே இது ஒரு கிரைசிஸ் ஆச்சுன்னா அதனால என் நாடும் பாதிக்கப்படும், நம்மளோட ரிலேஷன்ஷிப்பும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதையும் சொல்லலை. உள்ள வந்துட்ட உடனே இவங்க அமைச்சரவை கூட்டம் போடுறாங்க. போட்டுட்டு அவங்கள நாங்கள் ஆதரிக்கிறோம், அவங்களுக்கு பின்னாடி இருப்போம்னு சொல்றாங்க. இப்போ இது என்ன ஆகும்? போராடக்கூடிய மக்கள் வங்கதேச மக்களுக்கிடையே ஸோ இவங்களுடைய ஆதரவின் காரணமாக தான் அவங்க அந்த அளவு சர்வாதிகாரமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு அவப்பேர் வருமா வராதா? இதுதான் பிரச்சனையே. இந்தியா செஞ்சிருக்க வேண்டியதை செய்யலை, இப்போ செய்யக்கூடாதான் செய்யுது.
இந்த விவகாரத்தில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கலவரம் நடக்குது, பிரதமர் அளவு இல்லத்துக்குள்ளே போயிட்டு இருக்க பொருட்கள்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. அது வந்து வழக்கமாக போராட்டக்காரர்கள் கலவரக்காரர்கள் எல்லாமே பார்த்துருக்கோம்.
srilanka பாணியில் செய்கிறாங்க.
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய ஊடகங்கள் இதில் எதை பேசு பொருளாக ஆக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பாதிக்கப்பட்ட அல்லது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடைய கோரிக்கையை இது வரைக்கும் எந்த தேசிய ஊடகங்களும் பெருசாக விவாதம் பண்ணலை, அதை பேசலை. கலவரம் வெடித்து அவங்க மேலே இராணுவம் வன்முறை ஏவிய போதும் பேசலை. பிரதமர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வரும்போதும் அங்கே பேசலை. அங்கே இருக்க இந்து கோவில்கள் எரிக்கப்படுது, பிரச்சனை வருது அப்படிங்கும்போது மட்டும் அங்கே ஒரு விஷயம் பேசுகிறாங்க. இந்தியாவில் மணிப்பூர் பத்தி எரிந்த போது இங்கே இருக்க இந்திய குடிமக்கள் கொல்லப்பட்ட பொழுது, இந்திய குடிமக்கள் வழிபட்டுக்கிட்டு இருந்த வழிபாட்டு தலங்கள், பிற மதத்தை சார்ந்த வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்ட போது, கொளுத்தப்பட்ட போது வாய்மூடி மௌனம் காத்தவர்கள் பங்களாதேஷில் நடக்கிற விஷயங்களுக்கு மட்டும் பேசுகிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
குறுகிய பார்வை, அவ்வளவுதான். ஒரு நாடு அப்படின்றது இப்போ நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நம்ம வாடுற வாழ்க்கையை வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு தீர்மானிக்கிறது உலகத்தினுடைய போக்கு தான். இப்போ நம்மக்கிட்ட இது இருக்கு, எல்லாமே நம்ம நாட்டுடைய கண்டுபிடிப்பு இல்லை, நம்மளுடைய பார்வை, வேலை வாய்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகம் சார்ந்ததாக தான் இருக்குது. வர்த்தகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், முதலீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்ததுனாலும் வந்துட்டு உலக பார்வையோடு தான் நீங்கள் பார்த்தாகணும். அப்போது நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னம்னா, ரொம்ப முக்கியமாக இந்த ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னு வரும்போது அந்த பிரச்சனையுடைய மூலக்கூறு பற்றி அவங்ககிட்டே பேசணுமே தவிர, புரியுதுங்களா? இதில் வந்துட்டு இன்னொரு ஆங்கிள் இருக்குது, இதில் இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு இவங்க மாற்றி மாற்றி இவங்க வந்துட்டு ட்ராக்கை தேடுறாங்க இல்லையா? இந்த மாதிரி தேடுறது அப்படின்றது வந்துட்டு எந்த விதத்துலையும் சிக்கலை தீர்க்க வந்துட்டு உங்களுக்கு உதவவே உதவாது. அடுத்தபடியாக நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்வி என்ன?
இல்லை, அங்கே இருக்க வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுதுங்கிறத பேசுகிறாங்க.
அது ஏன் அது ஏன் குறுகிய பார்வை? அதில் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு எந்த விதமான, இப்போ இவங்க வந்துட்டு பிரசிடென்ட்டு பிரைம் மினிஸ்டர் இங்கேருந்து வெளில வந்துட்டாங்க, இந்த நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. வெளியேறிட்ட பட்சத்தில் இவங்க என்ன சொல்லணும் அப்படின்னம்னா, வங்கதேச மக்கள் அமைதியாக்க வேண்டும், புதுசாக ஒரு அரசு அமையவிருக்கிறது, வாழ்த்துக்கள், அவங்க வந்துட்டு எல்லா சமூகத்தினரையும் பாதுகாக்கணும் அப்படின்னு இவங்க ஒன்று சொல்லணும். சொல்லிட்டு அதில் நாங்கள் அக்கறையோடு இருப்போம், என்ன உதவி வேணாலும் நம்ம செய்வோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னோம்னா அது வந்துட்டு அந்த டென்ஷனை வந்துட்டு யூஸ் பண்ணும். அதை விட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய பிஜேபிக்காரன், பெங்காலில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவன், இவங்கெல்லாம் வந்துட்டு சொல்றது அங்கேருந்து இந்துக்கள் ஓடி வந்தால் நாங்கள் அரவணைப்போம் அப்படின்னு சொல்றது, அங்கே இந்துக்களுக்கு வந்துட்டு ஆபத்து ஏற்பட்டுச்சு, அவங்கள வந்துட்டு தாக்குறாங்க, அவங்கள அடிக்கிறாங்க, அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எரிக்கிறாங்க, பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது அப்படின்றது பிரச்சனையை வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போவோம், மதவாத ஆங்கிள் கொண்டு போவோம். அங்கே மட்டும் மதவாதம் இல்லாத ஒரு நாடு ஒன்றும் கிடையாது, அங்கேயும் இருக்குது. கலிடாசியாலாம் வந்துட்டு ஹாட்லைனர் தான், மறுக்கவே முடியாது. அப்படி இருக்க இங்கேருந்து நம்ம என்ன பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியம். இதை நியூட்ரலைஸ் பண்ணணும்னா அரசு பேசணும், அவங்களோட பேசணும். இப்போ முகமது யூனிஸ் வந்துட்டு அங்கே தலைவராக வரப்போறாரு, அந்த நாட்டினுடைய தலைவராக வரப்போறாரு. அவரோட பேசி வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அந்த மக்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு, கொடுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ ஒரு அவாமி லீக்னுடைய ஒரு ஆளுனுடைய ஒரு பெரிய ஒரு ஹோட்டலை கொளுத்தி இருக்கிறாங்க, இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க, அதில் வெளிநாட்டவர்களும் செத்து போயிருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க, வேறொரு நாட்டினுடைய தலையீடு தவிர்க்க இயலாததான் ஆகிடும். என் நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னோம்னா நாங்கள் உள்ளே இறங்கி தான் நாங்கள் செய்வோம், எங்கள் நாட்டு விமானத்தை கொண்டு வருவோம், நாங்கள் அவங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு நம்ம வெளியில் போவோம், அதுக்கு அனுமதி தரணும்னு சொல்லிட்டு அது பிரச்சனை வேற மாதிரி தான் போவோம் அது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு இந்த நாட்டினுடைய தலைவர் Modi அவர்கள் அவங்களோட பேசி இப்படியெல்லாம் ஏதும் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை வேண்டாம், அங்கேயே ஒரு மதவாத பார்வை எப்படி மணிப்பூரில் வந்துட்டு சைலண்டாக இருந்தாங்களோ அதே மாதிரி இருந்தாங்க அப்படின்னோம்னா பிரச்சனை பெருசாகத்தான் செய்யும்.
யூனிஸ் இரண்டாயிரத்தி ஆறில் அமைதிக்காக நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார அறிஞர், மேதை. அந்த கிராமின் பேங்க் அப்படிங்கிறது மூலியமாக பல வங்கதேச மக்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்வாதாரத்தில் அவங்க முன்னேற்றிய ஒருத்தர், மைக்ரோ கிரெடிட் வாழ்வாதாரத்தை முன்னேற்றியவர். இப்போ அவர் தான் வந்து இடைக்கால அரசுக்கான ஒரு தலைவராக இருந்து நாட்டை வழிநடத்த போகிறார், அடுத்த அரசு தேர்தல் நடத்தி இது உருவாக்கும் வரை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் இப்போ அவர் என்ன மாதிரி வழியை நடத்த போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஷேக் ஹசீனா அவங்க வந்து கடைசியாக கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க எழுதி வச்சுட்டு போனது, அந்த குறிப்பில் எழுதி வச்சுட்டு போனது என்னென்னா, எங்கள் அப்பா உருவாக்கிய நாடு, அந்த நாட்டில் நான் இருந்திருக்கேன், நான் வந்து மீண்டும் வருவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அவருடைய மகன் வந்து இந்த நாட்டுக்காக நான் இழந்ததெல்லாம் போதும், எங்களுக்கு தேவையில்லை, வரப்போகிறது இல்லை அப்படின்னு ஹசீனாவுடைய மகன் சொன்னதாக ஒரு கருத்து இருக்குது. ஸோ வங்கதேசத்துடைய எதிர்காலம் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குது?
வங்கதேசத்தில் இப்போ நடந்த அந்த போராட்டத்தை வந்துட்டு முன்னெடுத்த ஒரு அமைப்பு ஒரு அரசியல் கட்சியாக மாறுச்சு அப்படின்னோம்னா அதனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு நியாயமாக இருக்கும். அப்படி இல்லையே, அப்போ என்ன ஆகும்னா ஏற்கனவே இருந்த கலிடா ஜியானுடைய கட்சி தான் பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியில் அவங்க தான் வந்துட்டு மறுபடியும் பதவியில் உட்கார வேண்டியது ஒரு நிலை வரும். அது பேக் டு ஸ்கொயர் ஒன். பெரிய பாம்பு கடிச்சு மறுபடியும் தாயம் போடுற அளவுக்கு வரல, அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் அது. ஸோ எப்பொழுதுமே சொல்ல வரேன், ஒரு பொலிட்டிக்கல் அமைப்பு கட்சிகள் அங்கே இருந்ததுன்னா ஒரு மாற்றுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். இல்லை ஒரு புதுசாக ஒரு கட்சி உருவாகணும். இது ரெண்டும் நடக்காத இடத்துல வந்துட்டு அனார்கி தான். ஏற்கனவே இருந்தவங்க வருவாங்க. இதே மாதிரியான ஒரு வன்முறை, இதே மாதிரியான ஒரு கலாட்டா இப்படி தான் வந்துட்டு தொடரும். இது தவிர்க்கவே முடியாது, தவிர்க்கவே முடியாது.
முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் முஜிபுர் ரஹ்மான் வந்து வங்கதேசத்துக்காக போராடியவர், வங்கதேசத்துடைய பங்கா பந்து அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தலைவராக இருந்திருக்காரு. அவருடைய மகள் கிட்டத்தட்ட இரண்டு முறை பிரதமராக இருந்திருக்காங்க. அதுவும் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து தொடர்ச்சியாக வந்து ஆட்சியில் அவங்க தான் இருந்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிறது வந்து இப்போது போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா சில மணி நேரங்களில் வந்து எல்லாமே மாறிடுச்சு. சில நிமிடங்களில் அவங்க ஆட்சியை விட்டு விலகுறாங்க. விலகுன சில சில ஹெலிகாப்டர் தான் கிளம்பி போகிறாங்க. அப்படிங்கும்போது ஏற்கனவே இவங்களுக்கு எதிராக இருந்தது பார்த்தா ஒரு ஹார்ட்லைனர் தான் இருந்திருக்காரு. இவங்க அந்த அளவுக்கு மதவாதம் கூட இல்லை, மத பிரச்சனைகளை கூட கையாண்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய பாரம்பரியம், இவ்வளோ இது இருக்கும்போது எந்த மொமெண்ட்ல அது வந்து அவங்களுக்கு எகென்ஸ்டாக ஒரு கண்ட்ரியை டேர்ன் பண்ணும்?
நம்ம நினைக்கிற மாதிரி நந்தகுமார், இதெல்லாம் வந்துட்டு ஓவர் நைட்டில் ஏற்பட்ட ஒரு விடயமே கிடையாது. ஜனவரியில் தேர்தல் நடக்குது, அப்போதுலேருந்தே பிரச்சனை ஏற்பட தான் செய்யுது. நம்ம அந்த அளவுக்கு உத்து கவனிக்கலை. இந்திய ஒன்றிய அரசு சொல்றதை நாங்கள் உத்து கவனித்து கொண்டிருக்கிறோம்னா அப்படிலாம் நம்ம உத்து கவனிக்கலை. ஆனால் அங்கே அந்த பிரச்சனை இருந்திருக்குது, அந்த பிரச்சனை பெருசாக பேசப்பட்டிருக்கு. அப்போ அது தொடர்பான ஒரு அதிருப்தி, ஒரு கோபம் மக்களிடையே இருக்கிறது இயல்பு. அதோடு சேர்த்து இந்த ரிசர்வேஷன் இவங்க அறிவிக்கக்கூடிய அந்த திட்டம், இந்த திட்டமும் அவங்கள கோபப்படுத்தும் போது தான் எல்லாம் பிரச்சனையாகுது. அதை விட அந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கு காரணம் இவங்க ஒடுக்குமுறையை ஏவிட்டது. இதுதான் ரொம்ப முக்கியமான மூணு கூறுகள். இந்த மூணு கூறுகளை விட்டுட்டு வேற எதையுமே தேட வேணாங்கிற நான். நீங்கள் சரியாக தேர்தலை ஜெயிச்சிருந்தீங்கன்னா, மக்களுடைய எண்ணப்படி வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சிருந்தீங்கன்னா, அவங்கள கூப்பிட்டு பேசி எல்லாத்தையும் தீர்த்து தீர்த்துருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பிரச்சனையாகவே ஆகுது. ஆனால் அப்படி செய்யலையே நீங்கள். அப்புறம் நீங்கள் மற்ற மற்ற வழியெல்லாம் பேசுறது அப்படின்றது என்னது, சாக்கு போக்கு தேடுறது, அவ்வளவுதான். அது யாராக இருந்தாலும் அதுதான் சாக்கு போக்கு தேடுறது, வேற ஒன்றும் கிடையாது.
இந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி இங்கே இருக்க பலர் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்த பேசுகிறத பார்க்க முடியுது. நேற்றைக்கு வந்து ராஜபக்சே, இன்னைக்கு ஷேக் ஹசீனா, நாளைக்கு இது யாருக்கு வேணால் நடக்கலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. srilanka லையும் பங்களாதேஷ்லையும் நடந்தது இது ஆப்வியஸாக வந்து நாளைக்கு யாருக்கு வேணால் நடக்கலாம்னு சொல்கிற ஒரு விஷயம். இப்போ இங்கிலாந்தில் கூட மக்கள்
தூக்கி வச்சிருக்காங்க.
போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. ஸோ இதை இந்தியாவோட ஒப்பிட்டு சிலர் பேசுகிறாங்க. மறைமுகமாக சொன்னாலும் இந்தியாவோட ஒப்பிடுறது தான் அதோடைய உள்ளர்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒன்று சாத்தியப்படுத்த முடியுமா இந்தியாவில்?
நான் இதை பேசும்போதே நான் சொன்னேன், அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிஸ்டத்தினுடைய பலவீனம் தான் அப்படின்றேன். இப்போ ஒரு மாற்றம் அதில் கொடுக்க முடியாது, அங்கே இருக்கக்கூடிய மாணவர் மாற்றம் கொடுக்க முடியாது. ஸோ கலிடாசியா அப்படின்ற ஏற்கனவே இருக்கிறவங்க தான் அங்கே வந்து அந்த இடத்த கேப்சர் பண்ணுவாங்க. அதில் என்ன மாற்றம் வரப்போகுது? ஒன்றுமே இருக்காது. மறுபடியும் அவங்களை நீங்கள் மாற்றணும். ஒரு மாற்றம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சக்தியாக தான் வரணும், ஒரு புதிய அரசியல் அமைப்பாக தான் வரணும். இந்தியாவில் ஏன் அந்த மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னா, Modi க்கு எதிரான எதிர்ப்புக்கும் Modi க்கு எதிரான அது வந்துட்டு ஒரு வாக்கு சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பையும் இந்தியா கூட்டணியினுடைய உருவாக்கம் ஏற்படுத்திருச்சு. அதான் நம்ம முன்னாடியே சொன்னோம். ஒரு மாற்று அப்படின்ற ஒரு கூட்டணியை நீங்கள் உருவாக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மக்கள் இந்த ஆதரவு அளிப்பாங்க. அது அவங்களுக்கு ஈஸியான வேலை, மாற்றத்தை ஏற்படுத்துறது. ஆனால் அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, மக்கள் என்ன பண்ணுவாங்க? கிளர்ச்சியில் ஈடுபடுவாங்க. அதான் ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகளுடைய முக்கியத்துவன்றது இதனால தான். ஒன்று இல்லைன்னா இன்னொன்று இருக்குடா நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்ற ஒரு இடம் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே இருக்காது. ஸோ இப்போ பாஜக எதிராக காங்கிரஸ் ராகுல் காந்தி மிகச் சரியாக செய்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் அகிலேஷ் யாதவ் இருக்காரு, இப்படி பல தலைவர்கள் இருக்காங்க. தேஜேஸ்வரி பிரசாத் யாதவ் அங்கே இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு மாற்று அரசியல் அப்படின்றத இந்த மக்களுக்கு இந்த கூட்டணியின் மூலமாக கொடுக்குறாங்க. ரைட்டா? ஸோ இதனால இந்தியாவில் எதுவுமே ஏற்படாது. இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின், இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பினராயி விஜயன், அங்கே பார்த்தீங்கன்னா சித்தராமையா, இப்படி ஆமாம் ஆமாம் மம்தா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் சேர்த்து அதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ ஏதோ நிகழ்த்து வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் இல்லாத போச்சுன்னா தான் இந்தியாவிலேயும் அதே மாதிரியான ஒரு புரட்சி அல்லது கிளர்ச்சி ஏற்படும்.
இதுவரை எங்களுடைய கருத்துக்களை பயந்தமைக்கு.
நன்றி.